வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவுல கழுதைக்காலி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகையை பத்தி பார்க்க போறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகமெங்கும் காணப்படுகிறது. இது அனைத்து விதமான விவசாய நிலங்களிலும் வாய்க்கால் வரப்புகளிலும் செழுமையாக வளரக்கூடிய சிறு செடியினமாகும். இச்செடியானது கூட்டம் கூட்டமாக வளரும் தன்மையுடையது. இதன் உயரம் 2 அடி வரையிலும் வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் சிறிய மெல்லிய இலைகளாக சற்று நீண்ட இலைகளாக மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் வெளிரிய நீல நிறத்திலும் இதன் காய்கள் சிறு காய்களாகவும் காய்ந்தவுடன் கருமை நிறத்திலும் காணப்படும். இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் ஆகிறது. இதனுடைய சமூலம் முழுவதும், அதாவது செடி முழுவதுமே மருந்தாக பயன்படுகிறது. இதற்கு மாற்றுப் பெயராக மூக்கு மூலி என்றும் இதனை கூறுவதுண்டு. இதனுடைய பொதுவான குணம், இந்த கழுதைக்காலியானது காசம், கோழை, இருமல், உள்குத்தல், வாத வலி இவைகளை போக்கும். இன்னும் சிறு பாம்புகளின் கடி விஷங்களையும் விஷப்பூச்சிகளின் கடி விஷங்களையும் நீக்கும். மேலும் சிரங்குகள், ரணங்கள், வெட்டு காயங்கள் இவைகளையும் போக்கும். இந்த கழுதைக்காலி மூலிகையை வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்துறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். இதனுடைய இலைகளை ஒரு கைப்பிடி அளவிற்கு கொண்டு வந்து அதே போன்று கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, வெள்ளை சாரடை, தூதுவேலை இவை ஐந்தையும் ஒன்றாக சேர்த்து பருப்பிட்டு அதனுடன் தக்காளி, பூண்டு, மிளகாய் சேர்த்து குழம்பு பதமாக செய்து மதிய வேளையில் சிறிது நெய் கூட்டி அன்னத்துடன் கூட்டி சாப்பிட தொண்டை கம்மல், தேகச்சூடு, பீனிசம், ஈழை, இரைப்பு, கபம் இவைகள் போகும். நல்ல கண்ணொளியும் தேகத்திற்கு பொற்சாயலையும் உண்டாக்கும். இந்த கழுதைக்காளியினுடைய வேரையும் சங்கன் செடி வேரையும் சமபாகமாக எடுத்து இடித்து சூரணமாக செய்து திரிகடி பிரமாணமாக எடுத்து அதாவது 3 விரல்களால் எடுப்பது. எடுத்து தேனில் குழைத்து காலை மாலையாக இருவேளை உள்ளுக்கு சாப்பிட பலவிதமான ரணங்கள், கரப்பான், சிரங்கு, கிரந்தி இவைகள் போகும். இந்த சூரணத்தை தேங்காய் எண்ணெயில் குழைத்து மேல் குறிப்பிட்ட ரோகங்களுக்கு மேல் பூச்சாக தடவி வர சிறப்பான பலனை தரும். கழுதைக்காலி வேரை கொண்டு வந்து நீரில் அலம்பி நிழற்காய்ச்சலாக காய வைத்து இடித்து சூரணமாக செய்து ஒரு சின்ன டப்பாவில் பத்திரப்படுத்தணுங்க. இதை தேவைப்படும் பொழுது திரிகடி பிரமாணமாக எடுத்து ஒரு பெரிய வெற்றிலையில் வைத்து அதனுடன் 3 மிளகு சேர்த்து மடித்து நன்றாக மென்று உள்ளுக்கு விழுங்க வேண்டும். இதனால் சிறு பூச்சிகளின் கடிவிஷங்கள், சிறு பாம்பின் நஞ்சு இவைகள் முறிந்து குணமாகும். அப்பொழுது இச்சாபத்தியம் என்று சொல்லக்கூடிய பத்தியத்தை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். மேலும் பச்சரிசி சாதமும் பாசிப்பருப்பும் சேர்த்து கஞ்சியாக சேர்த்து உள்ளுக்கு சாப்பிட வேண்டும். கழுதைக்காளி இலையையும் மணத்தக்காளி இலையையும் சமபாகமாக எடுத்து பட்டுபோல் அரைத்து சிறு நெல்லிக்காய் பிரமாணமாக எடுத்து தேங்காய் பாலில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட தொண்டையில் ஏற்படுகின்ற ரணங்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற ரணங்கள் இவைகள் போகும். மேலும் அல்சர் என்று சொல்லக்கூடிய குடல் புண்கள் ஆறும். கழுதைக்காளி இலைகளை ஒரு கைப்பிடி அளவிற்கு பறித்து வந்து அதனுடன் தூதுவேளை இலை, ஆடாதொடை இலை இவைகளை சமபாகமாக சேர்த்து இடித்து தீநீரிட்டு கஷாயமாக செய்து வடிகட்டி 30 மில்லி வீதம் காலை, மதியம், மாலை என்று 3 வேளையாக உள்ளுக்கு சாப்பிட்டு வர நுரையீரலை பற்றிய ரோகங்கள் போகும். கபக்கட்டை உடைத்து சளியை வெளியேற்றும். இன்னும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆஸ்துமா குணமாகும். இது போன்ற பலவிதமான நன்மைகள் இந்த கழுதைக்காலியில் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.